குருவே சரணம் சரணம்.
ஆ வணக்கம் மாஸ்டர். நான் சென்னையிலேருந்து ஏழுமலை பேசுகிறேன் மாஸ்டர். மாஸ்டர், ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் இருக்குது எனக்கு. ஆ, எனக்கு நடந்த சம்பவங்களை வச்சு உடனே அதனால தான் காலையிலேயே உங்களுக்கு மெசேஜ் போடுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு. ஒரு நான் Vipassana அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ம், இது ரேக்கியும் ஆன்லைனில் அட்டன் பண்ணியிருந்தேன். ஆ, இது வந்து பார்த்தீங்கன்னா, Vipassana வந்து கண்ணை மூடி நீங்கள் தியானம் பண்ண சொல்லியிருந்தீங்க. That means அதை ஃபீல் பண்ண சொல்லியிருந்தீங்க ஒவ்வொரு விஷயத்தையும். அந்த ஃபீலிங்ஸ்லாம் எப்படி க நமக்கு ஒரு இன்பத்தை கொடுக்குதா இல்லை துன்பத்தை கொடுக்குதான்றதை ஃபீல் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் அதுவும் அதுவும் இல்லாமல் இன்பமும் தராமல் துன்பமும் தராமல் அப்படியே ஆ, எந்த ஃபீலும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஆனால் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கும்போது நான் கண்ணை மூடி பண்ணிட்டு இருந்தேன். மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா சைட்டில் இருக்கும்போது வேலையில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்துக்கிட்டே என்னால் முடிஞ்சது ட்ரை பண்ணேன். ஆனால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அதிகமாக வந்து மூச்சும் மேலே தோல் ஸ்கின்ல ஏற்படுற அந்த தொடு உணர்ச்சி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சவுண்டு, அதோட பார்த்தீங்கன்னா என்னுடைய எண்ணங்களை நாங்கள் ரொம்பவே வாட்ச் பண்ணுறது நல்லாவே தெரியுது மாஸ்டர். நீங்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இரநூத் ஒரு நிமிஷத்துக்கு இரநூத்தம்பது எண்ணங்கள் உள்ளுக்குள்ளே வரும் நீங்கள். ஆனால் எனக்கு வந்து நான் என்ன பண்ணுறேனோ அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ ஒரு திங்ஸ் நான் இடிச்சுக்கிட்டேன்னா இவ்வளோ நாள் நடந்தது வேற, இடிச்சுக்கிட்டேன்னா நானே திட்டுவேன். ஆக்சுவலி அந்த கோவம் வந்து திட்டுவேன் ஒரு மாதிரி, என்னடா இது இப்படி இடிச்சுக்கிட்டேன்னு சொல்லி கோவம் வரும். அந்த அந்த பெயின் வந்து சுருக்கு சுருக்குன்னும் போதெல்லாம் ஒரு கோ ஒரு எரிச்சல் வந்து மனசில் உருவாகும். ஒரு சாதாரணமாக இடிச்சிட்டாலே ஒரு சுண்டு வரல அன்னைக்கு காலில் இருக்க சுண்டு வரல இடிச்சுக்கிட்டேன் வாசலில். ஆனால் இடிச்சிட்டு நான் ஓ இடிச்சிட்டுனா சரி ஓகே ஓகே வலிக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சாதாரணமாக அது வேற மாதிரி புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது மாஸ்டர். ரொம்பவே எனக்கு புதுவிதமாக இருந்தது. ஆனால் இது வந்து நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடிலாம் வந்து சின்ன வயசில் இதெல்லாம் நான் ஃபீல் பண்ணது எனக்கு நல்லாவே தெரியுது. நான் இ இடிச்சிட்டுனா வலிக்குதா சரி ஓகே, ஆனால் எல்லா நேரமும் இல்லை, எப்பயோ ஒரு வாட்டி அது நல்லா தெரியுது. ஆனால் இப்போ Vipassana அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பார்க்குற விதமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கோணத்தில் இருக்காது. இப்போ இடிச்சுக்கிட்டா பெயினாக இருக்குது, ஓ இடிச்சிட்டாங்க வலிக்குதா, அந்த வலியை வந்து நான் வந்து வலி வந்து சாதாரணமாக ஒரு பறவையோ ஒரு குருவியோ துடிக்குதுன்னா எப்படி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ஆனால் ஏன் அந்த பெயினுடைய ஃபீல் எனக்கு தெரியுது. ஆனால் அதை பெருசாக வந்து பார்க்குறேன். அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல மாஸ்டர். அது அப்படியே நல்லாவே தெரியுது எனக்கு. அதனால நான் எந்த ஒரு ரியாக்ட் பண்ண மாட்டேன், கம்முன்னு வேடிக்கை பார்க்குறேன். ரொம்பவே அப்படியே ஸ்டெப்பையாக வலிக்குது அப்படின்னு ஸ்ட ரியாக்ட் அந்த வலிக்குதுன்னு கையை அந்த இடத்துல அழுத்தி விடுறதோ இல்லை எந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதோ எதுவுமே பண்ண மாட்டேன். கம்முன்னு வேடிக்கை பார்க்குறேன் மாஸ்டர். எனக்கே என்னடா அது இப்படி வேடிக்கை பார்க்குறேன்னு ஒரு செகண்ட் அந்த கொஞ்ச நேரம் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி யோசிக்கிறேன், என்னடா இது புதுசாக இருக்குது, இப்போலாம் இந்த மாதிரி பண்ண மாட்டோமே. அந்த பெயின் வந்தோடனே அழுத்தி விட்டுட்டு ஐயோ இதாகிடுச்சு, அதே ஐஸ் கட்டி அதோ இதுவே நேரம் ஒன்று பண்ணுவோம். ஆனால் இப்போ எதுவுமே பண்ண மாட்டோம், அமைதியாக இருக்கும். ரெண்டாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது திட்டுறாங்க போகிறாங்க கத்துறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து நான் வந்து உடனே உடனே ரியாக்ட் பண்ணிவிடுவேன். பட்டன் ரியாக்ட் பண்ணிட்டு தான் யோசிப்பேன். இப்போ என்னென்னா யோசிக்கிறேன், இந்த இடத்துல என்ன பண்ணலாம், ஓகே திட்டுறாங்களா, நமக்கு இப்படி கோவம் வருது, ரைட்டு, என்ன பண்ணலாம். நான் என்னையே என்னையே கொஷின் கேட்குறேன் மாஸ்டர். அதிகமாக திட்டுறாங்க, இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணணும், ஆ சரி ஓகே கம்முன்னு இருப்போம் அப்படின்ற மாதிரி எனக்குள்ளேயே ஏதோ பேச்சு சவுண்டு வர மாதிரி ஏதோ ஒரு கேட்குது. அதை நான் கம்முன்னு சொல்கிறேன், அதை கேட்குறேன். நாங்கள் ரெண்டு பேரும் உரையாடுற மாதிரியே இருக்குது மாஸ்டர். அது ரெண்டு பேரும் நாங்கள் உரையாடிட்டு இருந்தால் எப்படி இருக்கும் எங்களை எனக்குள்ளேயே அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. அமைதியாகிடுறேன். ம் சரி ஓகே, அதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷன் எந்த ஒரு பதிலையும் சொல்ல மாட்டேன், அமைதியாக போயிடுறேன் அந்த எண்ணங்களுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்துட்டு தான் நான் பண்ணுறேன் மாஸ்டர். தப்புனா சாரி, ஏன்னா Vipassana வந்து நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு பண்ண சொல்லியிருந்தீங்க. நான் கண்ணை திறந்து சாதம், ஏன்னா எனக்கும் காலையில் பண்ண முடியாத தவிர மற்ற டைமில் என்னால் அது அந்த மாதிரி பண்ண முடியல. அதனால் வந்து கண்ணை திறந்துட்டு கம்முன்னு வேடிக்கை பார்த்துட்டு என்ன ஃபீல் ஆகுதோ அது மட்டும் பார்த்துட்டு இருக்கேன் மாஸ்டர். இதான் மாஸ்டர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தேன்னா வேறு மாதிரி இல்லை கண்ணை மூடி பண்ணணும்னா சொல்லுங்கள் மாஸ்டர், அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அது என்னன்றது கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர். ஏன்னா நம்ம ஒன்று பண்ண போய் அது வேறு எங்கன்னா போய் முடிஞ்சிடக்கூடாது, அதுக்கு தான் அது எனக்கு டவுட்டாக இருந்தது ஒன்று. அதே ஆறா தியானம் வந்து காலையில் எப்பயுமே ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு நாள் மிஸ் ஆகுது. ஆனால் இருந்தாலும் எப்படியும் இப்போ அஞ்சு மணிக்கோ இல்லை எப்படி எழுந்து நான் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஆனால் இப்போது சில விஷயங்கள் வந்து ரெண்டு ஒரு மூணு நாலு நாளாக ஒரு விஷயம் நடந்தது மாஸ்டர். இது வந்து இது ஒரு சம்பவம் எனக்கு நடந்தது இல்லை, அது Vipassana அட்டன் பண்ணதுக்கப்புறம். இப்போ ரீசெண்டாக ஒன் வீக்காக முன் முந்தானே தேர்ஸ்டே இல்லை ஃப்ரைடே நினைக்கிறேன், அன்றைக்கி ஒரு சம்பவமும் இன்றைக்கி காலையில் ஒன்று நடந்தது. அதனால தான் உடனே இப்போ நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன் மாஸ்டர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துல இருக்கேன், நான் கம்முன்னு உட்காந்துட்ருக்கேன், yoga ஆறா தியானம் பண்ணிவிட்டு கம்முன்னு நிமிர்ந்து உட்காந்துட்ருக்கேன். நான் ஒரு இடத்துல க கடந்து போகிறேன், நல்லாவே தெரியுது. நான் சும்மா சாதாரண ரோட்டில் நடக்கிற மாதிரி நடக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல என்ன, அந்த ரோட்டில் என்னதான் ஃபீல் ஆகுதோ, அதாவது சில்னஸ் காற்றடிக்கிறது, அந்த அஞ்சு மணிக்கு காலையில் சில்னஸ் காற்றடிக்கிறது, ஸோ என்ன ஒரு விஷயம் கடந்து போகிறது, அப்புறம் நான் கண்ணால் இது கனவுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாஸ்டர். கனவு வந்து டக்குன்னு யோசிச்சேன்னா அது அந்த அந்த நடந்த விஷயங்கள்லாம் வந்து டக்குன்னு மறந்துடும். அந்த சம்பவம் மட்டும், அந்த உள்கருத்து மட்டும், இப்போ நம்ம நடந்து போனோம், ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அதை பார்த்துட்டு போனோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் தானே இருக்கும். அது ரியலாக என்ன கலர் என்ன இதுவும் ரொம்ப பார்க்க முடியாது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருந்து நேரடியாக போய் பார்த்து இருந்து நான் என்ன ஃபீல் பண்ணணும், அந்த இடத்துல என்ன டச் பண்ணணும், மண் எப்படி இருக்கும், கல் அந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் எப்படி இருக்கும், ஸோ அந்த அதாவது இன்க்ளூடிங் அந்த ஃபீலோட அட்மாஸ்பியர் ஃபீலோட ஃபீல் பண்ணுறேன் மாஸ்டர். அது நல்லாவே தெரியுது. அது வந்து சாதாரணமாக ரெண்டு மூணு வாட்டி சும்மா வந்துட்டு போ சும்மா அந்த மாதிரி டக்கு டக்குன்னு வெளியே வந்துடுவேன், ஒரு மாதிரி இருக்கும், கம்முன்னு உட்காந்துருவேன். அதனால் அது எங்கேயோ போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு கம்முன்னு உட்காந்துருவேன், அமைதியாகிடுவேன். ஆனால் இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு நான் இது அருள் காப்போட இது போட்டுட்டு நான் போஸ்ட் போட்டுட்டு நான் கம்முன்னு உட்காந்து ஆரா தியானம் பண்ணிட்டு அப்படியே இருக்கேன். எனக்கு இப்போ நடந்த விஷயம், நான் இப்போ ஒரு கடைக்கு போயிட்டு பார்க் பண்ணுற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். சும்மா சாதாரணமாக தான் நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் அது அந்த இடத்துல என்ன நடந்ததோ, இப்போது அங்கே யாருமே கா பார்க் பண்ணல இந்த டைமில், நான் மட்டும் தான் பார்க் பண்ணுற மாதிரி. நான் பார்க் பண்ணுறவங்களும் இல்லை, நான் என்கிட்ட வண்டியில் நான் அந்த இடத்துல சுற்றுறேன். அந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்குன்ற முத கொண்டு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அந்த அட்மாஸ்பியர் ஃபீல் ஆகணுமோ, நான் இங்கே இருக்கேனா அங்கே இருக்கேனான்னு கொஞ்ச நேரம் எனக்கு கொஞ்ச நேரம் பயன்றதா இல்லை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு நேரம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுச்சு. ஐயோ நம்ம இங்கே இருக்குமா அங்கே இருக்குமா எங்கே இருக்குன்னு தெரியல, நம்ம எங்கே மாட்டிக்கணுமா அப்படின்ட்டு ஒரு மாதிரி டக்குன்னு ஃபீல் ஆகி நான் என் உடம்பு இங்கே அசைகிறது நல்லா தெரியுது. ஆனால் நான் அங்கே இருக்கிற ஃபீல், அங்கே என்ன அட்மாஸ்பியரில் இருக்கோ அந்த ஃபீலிங் நான் இருக்கேன், நல்லாவே தெரியுது அது. அதே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் உடம்பு அசைகிறது தான் என்னால் ஃபீல் பண்ண தெரியுது. ரெண்டாம் கட்டம்னா இருக்கிற மாதிரி இருக்கு மாஸ்டர். கிட்டத்தட்ட சொல்ல போனால் ரெண்டாம் கட்டம் இங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும் தெரியல, ஒரு மாதிரி மைண்டே ஒரு அப்செட் ஆன மாதிரி ஆயிடுச்சு எனக்கு கொஞ்ச நேரத்தில். திருப்பி கம்முன்னு வந்து டக்குன்னு முழிச்சிட்டேன். ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு புதுசாக இருந்தது. ஒரு கனவுக்கும் நேராக போய் பார்த்து எப்படி இருக்கும் அதுக்கும் இன்னைக்கு நல்லாவே வித்தியாசம் தெரிஞ்சது எனக்கு மாஸ்டர். இது என்னன்றது மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க மாஸ்டர். இது இதே அப்படியே கண்டினியூ பண்ண ஆகுமா இல்லை எப்படி, இது இது எதனால் வருது, ஸோ என்ன பண்ணலாம் அடுத்தது, இதில் இதில் எதாவது மா சேஞ்சஸ் பண்ணணுமா? நான் ஏன்னா ஆரா தியானமும் அப்புறம் reiki யில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் ஈவினிங்கில் அதே மாதிரி சூரிய மறைஞ்சதுக்கப்புறமும் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஆனால் நான் அதையும் பண்ணுறேன். ப்ளஸ் சும்மா இருக்கும் போதெல்லாம் கை இப்படி மேலே வச்சுட்டு இப்படியே யோசிச்சுட்டு அந்த திங்கிங்லேயே இருக்கேன். அப்பப்போ அந்த எனர்ஜி இறங்குறதை ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் வந்து கையில் மட்டும் அது வரல. வண்டி ஓட்டிட்டு போனால் வண்டி ஓட்டும் போது <clears throat> அப்போலாம் வந்து இப்போலாம் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ஸ் ஒரு நாளைக்கு ஓட்டுவேன். இப்போலாம் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டரு கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா என் உடம்பு அந்த கையில் பார்த்தீங்கன்னா கையில் அந்த சட்டை எவ்வளோ போட்டிருக்கணும், சட்டைக்கு வெளியில் காற்று பட்டது பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது. சட்டைக்கு உள்ளேயும் சட்டைக்கு சட்டை போடாததுக்கு வெளியே இடத்துக்கும் நீங்கள் சொல்லுவீங்களா அந்த மொய் மொயின்னு ஒரு மாதிரி அந்த ஃபீல்னஸ் கையில் முட்டு கை முட்டியிலேருந்து கை உள்ளங்கை வரைக்கும் நல்லாவே அது அது மட்டும் ஃபீல் ஆகுது, நல்லாவே தெரியுது மாஸ்டர். அப்புறம் ஃபேஸ்லாம் ஃபேஸில் வந்து காதில் நல்லாவே தெரியுது, அந்த மொய் மொயின்ற இது வந்து நல்லா தெரியுது. அது ஒன்று. இது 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 இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த விஷயம், இன்னைக்கு காலையில் நடந்தது என்னால் வந்து அதை மறக்கவும் முடியல. அது அது வந்து இப்போ வரைக்கும் வெளியே வர முடியல, அந்த அளவுக்கு ஃபீல் ஆகுது எனக்கு. ஒரு இடத்துல நான் போயிட்டு நிற்கிறேன், ஒரு கடைக்கு போயிருக்கேன்றது, கடைக்கு வெளியில் என்னெல்லாம் ஃபீல் ஆகும் எனக்கு, அந்தந்த இடத்துல என்னென்ன இருக்குன்றதெல்லாம் நான் பார்க்குறேன். எனக்கு ஒரு செகண்ட் நாங்கள் போய் பார்த்தலாம் கூட தோணுச்சு. பட் ஆனால் அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாதுன்னு சரி ஓகே காலையில் சும்மாவாச்சும் வாக்கிங் மாதிரி பைக் எடுத்துகிட்டு போயிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு ஒரு பக்கம் ஒரு மாதிரி இருந்தது, சரி நம்ம ஏதோ ஒரு கனவாக இருக்குமோன்றதும் ஃபீல், ஆனால் கனவு மாதிரி இல்லையே அப்படின்ற இதுவும் இருக்குது எனக்கு. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா மதியம் வீட்டுக்கு வந்து லஞ்சுக்கு வந்துட்டு போவேன் சம்டைம். வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து அந்த தூக்க மயக்கத்துக்கு போயிடுறேன் மாஸ்டர். அடிக்கடி வருது, நடக்குது. சடனாக நான் நினைக்கும் போதெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருந்தேன்னா அப்படியே அந்த தூக்க மயக்கத்துக்கு போயிட்டு கொஞ்சம் என்னோட தூங்கிட்டாலும் ஏந்து பார்த்தா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கும். அடிக்கடி அந்த தூக்க மயக்கத்துக்கு நல்லாவே போகிறது நல்லா ஃபீல் ஆகுது எனக்கு. சம்டைம் வந்து நான் ஒரு கேள்வி ஒரு விஷயங்கள் நான் கேள்வி கேட்டிருப்பேன், என்னடா இது இப்படி இருக்குது, இது நான் இது என்ன எதனால் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே கம்முன்னு யோசிச்சுட்டு ஈவினிங் ஈவினிங்கில் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கூட இருக்காது. சம்டைம் எப்போ வேணாலும் ஒரு சில டைம் ஈவினிங்கில் டயர்டாக வந்து படுத்துருவேன். டயர்டாக வந்து படுக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு கொஷினோடு என்னடா இது இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு, இது இப்படி மாறினா இந்த இந்த குழியில் இப்படி இந்த காங்கிரீட் இப்படி போட்டால் இப்படி நல்லா இருக்குமா, எப்படி போகிறது, இது ரிஸ்க்கான விஷயம் வச்சு யோ எப்படி பண்ணலான்னு ஒரு சந்தேகத்தை சந்தேகத்தோடு வந்து படுப்பேன். சும்மா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து படுப்பேன், டயர்டாக இருக்குன்னு. அந்த டைமில் ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைக்குது மாஸ்டர், நல்லாவே தெரிஞ்சுது. ரெண்டு மூணு விஷயம் வந்து அந்த விஷயம் நடந்தது நல்லாவே தெரிஞ்சுது. அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் சூப்பராக இருக்குது மாஸ்டர். அந்த ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த மயக்கமாக ஒரு மாதிரி தூக்கத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். அந்த டைமில் ஒரு சில விஷயங்கள் சில ஒரு ஐடியா கிடைக்குது. ரெண்டு விஷயம் நடந்தது, ரொம்பலாம் நடக்கல, ரெண்டே விஷயம் தான் அந்த மாதிரி ஐடியா கிடைச்சிது. டக்குன்னு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் சூப்பராக இருக்குது மாஸ்டர். கரெக்டாக நடக்குது, நல்லாவே கரெக்டான பதிலாக இருக்குது எனக்கு. நான் என்ன கேள்வியோடு இருந்தேனோ அது நல்லாவே கிடைக்குது. இந்த விஷயங்கள்லாம் நடக்குது மாஸ்டர். இது நான் இந்த ரெய்க்கியும் Vipassana அண்டு ஹாரா இது மூணுமே இப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே பண்ணிகிட்டு இருக்கலாமா தினமும்? ஏன்னா சம்டைம் மற விட்டுறேன் மாஸ்டர், ரொம்ப தினமும் பண்ண முடியல. ஏதோ ஒரு நாள் நான் விட்டுறேன் தான், உண்மையை ஒத்துக்கிறேன். நினைக்கும் போதெல்லாம் பண்ணுறேன், அவ்வளோதான். ஆறா வந்து ஒரு ரெண்டு நாள் பண்ணுறேன், ஒரு நாள் அப்படியே விட்டுறேன், ஒரு ரெண்டு நாள் பண்ணுறேன், அப்படியே ஆகுது. இந்த தியானங்களை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம் இல்லை மாஸ்டர்? எனக்கு நடந்த சம்பவங்கள்லாம் இது எப்படி மாஸ்டர், இது கரெக்டாக இல்லை இல்லை என்னுடைய என்னுடைய எண்ணங்களால் இப்படி எதனா ஆகுதா? எனக்கு கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
தம்பி, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு இல்லைப்பா. Vipassana பயிற்சி பண்ணால் நடக்க தான் செய்யும். ரெண்டாவது satori வேறு அட்டன் பண்ணியிருக்கோம். satori அட்டன் பண்ணவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆஸ்ட்ரல் ட்ராவல், மைண்ட் ட்ராவல் நடக்கும். கூட Vipassana சேர்ந்து விட்னஸ் வேறு பயிற்சி பண்ணுறோம். அப்போ மைண்ட் ட்ராவல் இது நடந்தது வந்து மைண்ட் ட்ராவல். இப்போ நீங்கள் சென்னை போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சி படுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் மைண்ட் அங்கே போயிடும். நாளைக்கு போக வேண்டியது இன்றைக்கே போயிடும். போயிட்டு அங்கே என்ன நடக்குது எல்லாம் பார்க்க தெரியும். நாளைக்கு போனீங்கன்னா ஐயோ நம்ம அதெல்லாமே பார்த்த மாதிரியே இருக்கும். அங்கேருந்து ஆளுங்கள்லேருந்து அந்த கலர்லேருந்து வாட்சில் மணி காலண்டர் டேட்டு முதல் கொண்டு காலம் தானே நமக்கு தான் நாளைக்கு வெடிஞ்சு போகணும்னு அர்த்தம். ஆனால் வந்து காலத்தில் அதெல்லாம் ஏற்கனவே இருக்குது. அதான் ட்ராவல் பண்ணி போய் அதை பார்த்துட்டு வரும். நாளைக்கு அடுத்த வருஷம் எப்போ வேணாலும் பார்க்க முடியும். அப்படி போய் பார்த்துட்டு அந்த டேட்டில் இப்போ இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் இந்த தேதியில் இந்த இடத்துல யார் யார் இருக்கா இல்லைன்னு போய் பார்த்துட்டு வர முடியும். அப்படி போய் பார்க்கும்போது தான் நம்ம எப்போ அவங்க அவங்க அப்போ உயிரோடு இல்லை செத்து போயிடுறாங்க அப்படின்லாம் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி தானாகவே நடக்குது. satori முடிச்சுட்டு Vipassana ப்ராக்டிஸ் பண்ணோம்னா மைண்ட் ட்ராவல்லாம் சாதாரணமாக நடக்கும். satori ஒன்று முடித்தாலே நமக்கு ஹாஸ்டல் ட்ராவலாம் தானாக நடக்கும். அப்படி மைண்ட் ட்ராவல் ஆகிருக்கு, அவ்வளோதான். அரைக்குறை தூக்கம் மாதிரி தெரியும், அது அப்படியே சமாதிக்கு போயிடும். சமாதிக்கு போனால் அப்படியே மைண்ட் ட்ராவல் நடந்துடும். அந்த மைண்ட் ட்ராவல் நடக்கும்போது நீங்கள் என்ன நினச்சிட்டீங்களோ அந்த அந்த இடத்துக்கு போய் மைண்ட் அங்கே போய்டும். அங்கே போய் ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு வரும், அவ்வளோதான். கனவு மாதிரி அதெல்லாம் அப்படியே நிற்கும். அங்கே போய் பார்த்தா அதெல்லாம் அப்படியே இருக்கும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
என்ன புண்ணியம் செய்தேனோ.